உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பூத வயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்தாளிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். வடமஞ்சி விரட்டான் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தொடர்ந்து களத்தாடக்கூடிய உறுதிக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டி புலி கோனார் அவரது ராமுகாலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக SSC Karkalakudi. அதற்கு அடுத்த சுற்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 12வது சுற்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நீ உட்காரு, கீழே உட்காரு. சும்மா ஒரு கத்திட்டு இருக்க பாத்தியா என்ன அது? அப்போ வெளியில இருந்து ஐடியா கொடுத்தீங்கன்னா மாடு வெட்டுன்னு சொல்லுவீங்க, பாத்துக்கோங்க. வெளியில இருந்து ஐடியா கொடுத்தாங்க அவங்க பாடு
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பூதவயல் பாக்கிய கோனார் நினைவாக மாறி அவரது சூரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சிங்கம்மாள் துணையோடு உய்ய வந்தால் ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விடுதலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தியவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
2 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பூத வயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒய்ய வந்தால் மண்ணிற்கு பெருமைவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து. லாஸ்ட் ஒரு கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பாக்கிய கோனார் நினைவாக சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகம். கீழே உட்காரு, கீழே உட்காரு சொல்லிட்டா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நீ ஃபுல்லா கீழே உட்காரு. தம்பி சப்சூட் எந்திரிக்கப்படாது.